Hi friends, welcome to Narnitha's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கக்கூடிய white pasta எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவும் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நர்னிதாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 1 கப் அளவுக்கு நான் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாஸ்தா வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நான் வந்து இது இந்த சங்கு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த பாஸ்தா நான் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாஸ்தாவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பாஸ்தாவும் ஒவ்வொரு டைம் எடுத்துக்கோங்க வேகிறதுக்கு. கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா அதை கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் உடனே கலந்தீங்க அப்படின்னா கலக்க முடியாது, அடியில் ஒட்டி இருக்கும். இது வேகிறதுக்கு 5 to ஒரு 7 மினிட்ஸ் ஆகுங்க. பாஸ்தாவை ரொம்ப அதிகமாகவும் வேக வச்சு எடுத்துடக்கூடாது. அது வெந்ததுக்கப்புறமா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வடித்து எடுத்துக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு வந்து 75% குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 1 மினிட் கழித்து நம்ம இதை வந்து வடித்து எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒயிட் கலராக மாறிடுச்சு பாருங்கள். எல்லோ கலரில் இருந்த பாஸ்தா ஒயிட் கலராக மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஹாட் வாட்டர் வடித்ததுக்கப்புறமா மேலால் கொஞ்சம் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வரும், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது பிசு பிசு பிசுன்னு அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி வந்து நார்மல் வாட்டரில் வந்து கொஞ்சம் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். நிறைய பேர் இதில் வந்து சீஸ் எல்லாம் சேர்த்து செய்வாங்க. நம்ம சீஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் சேர்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் பாஸ்தா எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அது பசும்பாலாக இருந்தாலும் சரி, இல்லை பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி. 1 கப் பாஸ்தாவுக்கு 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இந்த பால் நல்லா கொதித்து வரட்டும். இஞ்சி பூண்டு விழுதோடு நல்லா சேர்த்து கலந்து விடுங்க. இந்த பால் இன்னும் நல்லா திக்காகிறதுக்காக இது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும் பொழுது நல்ல ஒரு creamy-யான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாலோடு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே பவுடராக எடுத்து போட்டிங்க அப்படின்னா கட்டி விழுந்துடும். இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து கட்டிப்படாமல் இருக்கும். இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு கிருமியான ஸ்ட்ரக்சருக்கு வந்துடுங்க. பால் இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் நம்ம சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரு, கொஞ்சமாக சில்லி பிளேட்ஸ், ஒரு சிட்டிகை சால்ட் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சுகர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சில்லி பிளேட்ஸுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, வர மிளகாவை மிக்சியில் போட்டு 1 2 உடச்சி எடுத்திருக்கேன். அதுதான் சில்லி பிளேட்ஸ். இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாஸ்தாவை வந்து சேர்த்துடலாம். பாஸ்தாவை பாலில் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் குக் பண்ணலாம் அவசியம் இல்லைங்க. ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணாவே போதுமானது. இல்லைன்னா பாஸ்தா வந்து உடஞ்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இப்படி கலந்து விடுங்க. நீங்கள் நல்லா ஸ்பைசியாக சாப்பிடுங்க அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் வந்து சில்லி பிளேட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே இந்த பாலும் பாஸ்தாவும் நல்லா அப்படியே சேர்ந்து ஜெல்லு மாதிரி வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு creamy-யான ஒயிட் பாஸ்தா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு கிருமியாக சூப்பராக இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு நம்ம செஞ்சுருக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு tasty and healthy ரெசிபியோடு உங்களை சந்திக்கின்றேன். Thank you. Bye.